திண்டுக்கல் மாவட்டத்தில் செல்போனை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் சீறி பாய்ந்த திருடர்களை இளைஞர்களே 35 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்று மடக்கி பிடித்தனர். நண்பரின் செல்போனை பறித்துக் கொண்டு தப்பியோட முயன்ற திருடர்களை நைய புடைத்து பாடம் புகட்டியதன் பின்னணி என்ன? திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள புத்தூர் குருந்தம்பட்டியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். வேன் டிரைவரான இவர் செவ்வாய்க்கிழமை தனது நண்பர் ஆனந்தகுமார் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். பைக்கில் பின்னால் அமர்ந்திருந்த சிவக்குமார் தனது செல்போனை பார்த்தபடியே சென்றுள்ளார். வெள்ளபொம்மன்பட்டி பிரிவு அருகே மற்றொரு பைக்கில் பின்னால் வந்த இளைஞர்கள் சிவக்குமாரின் கையில் இருந்த செல்போனை பறித்துள்ளனர். அடுத்த வினாடியே திருச்சி சாலையில் மின்னல் வேகத்தில் பறந்த அந்த பைக் கண்ணிலிருந்து மறைந்தது. அதிர்ச்சி அடைந்த சிவக்குமார் சாமர்த்தியமாக செயல்பட்டு முன்னால் இருந்த ஆனந்தகுமாரின் செல்போனை வாங்கினார். உடனே செல்போன் திருடர்கள் செல்லும் வழியில் உள்ள பகுதியில் வசிக்கும் மற்ற நண்பர்களுக்கு போன் செய்து தகவலை தெரிவித்தார். அப்போது பொன்னம்பலப்பட்டி டோல்கேட் அருகே சிவக்குமாரின் நண்பர்கள் செல்போன் திருடர்களை பிடிக்க முற்பட்ட போது அவர்கள் லாவகமாக தப்பியோடினர். அதனைத் தொடர்ந்து எஸ் புதுப்பட்டியில் உள்ள நண்பர்களுக்கு தகவல் பறந்தது. அங்கு ஆயத்தமாக இருந்த இளைஞர்கள் செல்போன் திருடர்களை மடக்கி பிடித்து கும்மாங்குத்து குத்தினர். 35 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்று பிடிக்கப்பட்ட திருடர்கள் இருவரையும் வடமதுரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சிக்கிய இருவரும் தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசல் பகுதியைச் சேர்ந்த 21 வயதான மணிகண்டன் மற்றும் 17 வயது சிறுவன் என்பதும் தெரியவந்தது. இவர்கள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பியுள்ளனர். வழியில் செம்பட்டி அருகே சாலையோரம் நின்று செல்போனில் பேசிக் கொண்டிருந்த முருகன் என்பவரிடமும் செல்போனை திருடியதும் அம்பலமானது. இதனையடுத்து வடமதுரை அருகே சிவக்குமாரிடமும் கைவரிசை காட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மணிகண்டன் மற்றும் சிறுவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 2 செல்போன்கள் மற்றும் திருட்டுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட செல்போன் திருடர்களுக்கு வேறு எந்த வழக்கிலும் தொடர்பு உள்ளதா என்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.